இது பார்த்த உடனேயும் பிடிக்கும், பார்க்க பார்க்கையும் பிடிக்கும். அப்படி சாமான் தான். சரி, எல்லாருக்கும் ஆஃபர் தான், ஒரே ப்ரைஸ் தான் வரும். மாறி மாறியும் எடுக்கலாம். அம்மாக்கு எடுத்தா மகளுக்கு ஃப்ரீ, மகளுக்கு எடுத்தா அம்மாக்கு ஃப்ரீ, அப்படி எடுக்கலாம். ஒன்று கொண்டு ஃப்ரீ. ஓ, இப்படி வீட்டுக்கு போடுற கவுன்ஸ் ஐட்டங்கள் இருக்கு. இது 1900 ரூபா, ஒன்று கொண்டு ஃப்ரீ. இப்படி நிறைய மாடல் லெஹங்கா இருக்கு, புது புது டிசைன்ஸ் இல்லை, டிஃப்ரெண்டான மாடல்ஸ். இதுவும் நல்ல டிஸ்கவுண்ட் பிரைஸ் உங்களுக்கு 2900 ரூபாய்க்கு கிறிஸ்மஸுக்கு ஆஃபராக கொடுக்குறோம். கிறிஸ்மஸ் மாதிரி இந்தியன் கவுன் இருக்கு. இதுவும் நல்ல டிஸ்கவுண்ட் பிரைஸ் தான் கொடுக்கும். நிறைய மாடல்ஸ் இருக்கு. இந்த மாதிரி வரும்.
ONLINE IRAAH Yazhpanam கேகசர சுன்னாகம் MM ஹோல் அருகாமையில் ஆடைகளும் சாம்ராஜ்யம் ஆன்லைன். கடந்த 15 வருடங்களுக்கு மேலாக ஆடை விற்பனை துறையில் முன்னணியாக திகழும் ஆன்லைன். ஆண் பெண் இருவருக்கான ஆடைகளையும் குழந்தைகள் அனைவருக்கும் ஏற்ற ஆடைகளையும் உள்நாட்டிலும் வெளிநாட்டில் இறக்குமதி செய்யப்பட்ட ஆடைகளை குறைந்த விலையில் விற்பனை செய்து வருகிறார்கள்.
ONLINE
hi மக்களே, நான் உங்கள் பர்சன். நான் இப்போ எங்கே இருக்கேன்னு சொன்னால், இப்போ அங்கே சுன்னாகத்தில் ஆன்லைனுக்கு வந்திருக்கேன். இங்கே இந்த இடம் எங்கே இருக்கேன்னு சொன்னால், நீங்கள் இப்படியே யாழ்ப்பாணம் இருந்து கேகேஎஸ் ரோட்டோ சுன்னாகத்துக்கு வந்தீங்கன்னா சுன்னாகத்தில் எம்எம் ஹோல் பக்கத்தே இந்த கடை இருக்கிறது. இங்கே வந்து இங்கே உங்களுக்கு தேவையான ஆடைகள் ஒன்று எடுத்தால் ஒன்றுக்கு ஒன்று ஃப்ரீ கொடுக்குறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
இந்த மாதிரி மாடல்ஸ் நிறைய மாடல்கள் வச்சிருக்கிறேன். அதில் புது புது டிசைன்ஸ் வரும். 3900 ரூபா, ஒன்று கொண்டு ஃப்ரீ அப்படி வரும். ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறோம். அதாவது வருஷம் 365 நாளும் மக்களுக்கு ஒரு சேவையாக செய்கிறோம்.
இது தொடர்ந்து அப்ப சைடில் போயிட்டு இல்லையா?
இந்த இப்படி வரும்.
பேர் ஒன்று பஸ் பேர்.
இது கவுன், ஓ மாடல் கவுன். நிறைய டிசைன்ஸ் இருக்கு, புது புது டிசைன்ஸ். ஓ, கிழமைக்கு ஒரு கவர் ஒரு புது புது டிசைன்ஸ் வரும். நிறைய வரும். இப்படி எல்லா சைஸும் இருக்கு. ஓ, லார்ஜில், அதாவது ஸ்மால்ல இருந்து XXL XXL வரையும் எல்லா சைஸ் இருக்கு. எல்லாருக்கும் ஆஃபர் தான், ஒரே ப்ரைஸ் தான் வரும். மாறி மாறியும் எடுக்கலாம். அம்மாக்கு எடுத்தா மகளுக்கு ஃப்ரீ, மகளுக்கு எடுத்தா அம்மாக்கு ஃப்ரீ, அப்படி எடுக்கலாம். ஒன்று கொண்டு ஃப்ரீ. ஓ ஓ ஓ சரிதானே. மாடல் செட்டும் இருக்கு, ஒஃபிஷியல் செட் மாடல்களும் இருக்கு. கேஷுவலாகவும் யூஸ் பண்ணலாம், அது ஒஃபிஷியலாகவும் யூஸ் பண்ணலாம். இது 3900 ரூபா, ஒன்று கொண்டு ஃப்ரீ, ஒன்று ஃப்ரீ. அப்படி ஷர்ட் எடுத்து கவுனும் எடுக்கலாம். அப்படி ஷர்ட் ஒன்று எடுத்து கவுன் ஒன்றும் எடுக்கலாம்.
செட்டு வேற கவர் எடுக்கலாம்.
அப்படி மாறி ஓ மாறியும் எடுக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் புது புது டிசைன்ஸ். இப்படி நல்லா செக் ஷர்ட் இருக்கு, ஒன்று கொண்டு ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
இதுல எந்த செட் தரணும் கொடுக்குறேன்.
இந்த மாதிரி வரும். அதே மாதிரி அதே இதில் இருக்கு. இந்த இதுவும் பை ஒன் கெட் ஒன் தான். எல்லாம் புது டிசைன்ஸ் தான். அப்படி ஒன்று கொண்டு ஃப்ரீ வரும். இந்த இருக்கு. இந்த செக்குகளில் நிறைய கலர்ஸ்கள் இருக்கு, அப்படி பார்க்கலாம். பிளேன் ஷர்ட்டுகள் வரும். இது மாடல் ஷர்ட்டுகளில் வரதான். இப்படியும் எடுக்கலாம். அதே இந்தியன் ஷர்ட்டுகள் இருக்கு. இதுவும் நல்லா சீப்பாக தான் கொடுக்குறோம். புது மாடல்.
இதுல ஒன்று எடுத்தா எவ்வளவு கொடுக்குறீங்க? ஒன்று எடுத்தா ஒன்று எடுத்தா ரேட் அதுக்கு ஃப்ரீ இல்லை, அதுக்கு ஃப்ரீ இல்லை.
ஒன்று 200 ரூபா அப்படி போட்டு தருவோம். 2200 ரூபா, அதுக்கு ஃப்ரீ இல்லை அப்படின்னு வரும்.
சரி, எவ்வளவு சார், எவ்வளவு பார்த்தா எவ்வளோ ஃப்ரீ கொடுக்குறீங்க? இல்லை எப்படி தான் ஃப்ரீ தானே?
இல்லை இல்லை, அதை வந்து ஒரு ஷர்ட் எடுத்தா ஒரு ஷர்ட் ஃப்ரீ, கவுன் எடுத்தா ஒரு கவுன் ஃப்ரீ. அதே மாதிரி இப்படி ஷோர்ட்ஸும் இருக்கு. இப்படி ஒரு ஷோர்ட்ஸ் எடுத்தா ஒரு ஷோர்ட்ஸ் ஃப்ரீ. இந்த மாதிரி ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ. எதை எடுத்தாலும் சரி தான், ஷர்ட் எடுத்தாலும் சரி தான். ஷர்ட்டுக்கு அது ஷர்ட்டுக்கு வேணும்னா மாறியும் எடுக்கலாம். கவுன் ஒன்று எடுக்கிறேன்னா எடுக்கலாம்.
சேட்டுக்கு ஒரு இது கவுன் எடுக்கலாம், எதை எடுத்தாலும் ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறீங்க.
ஓ, ஷர்ட் ஒன்று எடுக்கலாம். ஒன்று ஒன்று கொண்டு ஃப்ரீயாக தரும். கலெக்ஷன் இருக்கு ஷர்ட்டில், இந்த ஷோர்ட்ஸ் ஐட்டங்களில்
கலர் இருக்கு, நிறைய கலர் இருக்கு.
நிறைய கலர்கள், பிரிண்டடும் இருக்கு, பிளெயினும் இருக்கு. அப்படியும் பார்க்கலாம். இந்த மாதிரி மாடல்ஸ் வரும். இது டிஷர்ட்ஸ், இதுவும் பை ஒன் கெட் ஒன் தான் கொடுக்குறோம். நிறைய கலர்ஸ் இருக்கு, இப்படி பார்க்கலாம். அதே இதுல இந்த இருக்கு ஒன்று கொண்டு ஃப்ரீ.
நீங்கள் காட்டை என்ன கொடுக்கும் கொடுக்குறீங்க.
இந்த மாதிரி மாடல்ஸ் வரும். வேற வேற நிறைய மாடல்கள், நிறைய கலர்ஸ்கள் இருக்கு, அப்படின்னு பார்க்கலாம். நல்லா கிட்டத்தட்ட 24 கலர் கிட்ட வரும் டிஷர்ட்ஸ். எல்லா சைஸும் இருக்கு. இதுவும் ஸ்மால் சைஸ்ல இருந்து XXXL வரையும் வரும். இப்படி இந்தியன் செட் இருக்கு, நல்ல மாடல் ஷர்ட்டுகள். இதுவும் நல்ல சீப்பான ப்ரைஸுக்கு தான் கொடுக்குறோம். புது புது மாடல்கள், நிறைய எக்கச்சக்கமான மாடல்ஸ் இருக்கு. இந்த மாதிரி வரும். அதே மாதிரி செக்குகள் இருக்கு. செக் மாடல்ஸ் இருக்கு. இப்படி பொக்கோன் மெட்டீரியல் இருக்கு.
இதெல்லாம் ஒன்று எவ்வளோ பஸ் வரைக்கும் ஒன்று
ஒரு தனி தனி ப்ரைஸுக்கு வரும். டிஸ்கவுண்ட் பண்ணி தருவோம். நல்லா ஓ டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க. டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க.
இது இந்தியன் நிறைய மாடல்கள் இருக்கு, பார்க்கலாம். இது இப்போ நான் காட்டினது கொஞ்சம் தான்.
கொஞ்சம் நிறைய கலர் இருக்கு, நிறைய கலர் இருக்கு.
ஓ 150 மாடல் இருக்கு.
150 தான்.
அதில் எல்லா வேண்டிய கலர்ஸ்களும் இருக்கு, பார்க்கலாம். இந்த இப்படி ப்ளவுஸும் இருக்கு. இது 1500 ரூபா. ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ. நிறைய கலர்களும் இருக்கு, சைஸ்களும் இருக்கு, இருக்கலாமா? இப்படி டிஃப்ரென்ஸ் மாடல்ஸ்களும் இருக்கும். எல்லாம் புது புது டிசைன்ஸ்கள் தான், வித்தியாசமான மாடல்ஸ்கள். இப்படி வீட்டுக்கு போடுற கவுன்ஸ் ஐட்டங்கள் இருக்கு. இது 1900 ரூபா. ஒன்று கொண்டு ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஒன்று கொண்டு ஃப்ரீ கொடுக்குறோம். நல்ல மாடல்ஸ்களும் இருக்கு. அதில் கலர் செட் எல்லாமே இருக்கு. வேண்டிய கலர் செட்டுகள் வரும். இது வீட்டுக்கு போடுற கவுன்ஸ் ஒன்று கொண்டு ஃப்ரீயாக கொடுக்கும். நிறைய டிசைன்ஸ்கள் வரும். இப்படி கலர் செட்டுகள் இருக்கு. நிறைய இருக்கு பேட்டர்ன்ஸ். இது வந்துட்டு 1000 ரூபா. ஒன்று கொண்டு ஃப்ரீ வரும். ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ. வேண்டிய கலர் எது எடுத்தாலும் ஒன்று கொண்டு ஃப்ரீ வரும். இதில் வேண்டிய அளவுக்கு இருக்கு. இப்படி மாப்பிள்ளை கோடு வரும். இப்படி தனி கலர்ஸ் இப்படி வரும். இந்த அருகே இப்படி மாடல்ஸ் வரும். இந்த டார்க் ப்ளூ செக் ஐட்டங்கள் இப்படி வரும். ப்ளூலே அதுல எல்லாம் நிறைய கலர்ஸ் இருக்கு. 1000 ரூபா தான். ஒன்று எடுத்தா ஒன்று சும்மா சில மாதிரி. இது ஒரு கவுன் 4500 ரூபா அப்படி விற்க வேண்டிய கவுன் உங்களுக்கு 2900 ரூபாய்க்கு கிறிஸ்மஸுக்காக ஆஃபராக கொடுக்குறோம். கிறிஸ்மஸ் நியூ இயருக்காக. இந்த அருகே இப்படி வரும். இந்த அருகே இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் எல்லாம் இருக்கிறது கலர்ஸ். இதுலேயும் வேற கலர்களும் இருக்கு. ஒரு ஒரு பூ டிசைன்ஸ் எல்லாம் மாறி மாறி வரும். இந்த அருகே இப்படி வரும். வெறும் 2900 ரூபா. இப்படி நிறைய மாடல் லெஹங்கா இருக்கு. புது புது டிசைன்ஸ் இல்லை, டிஃப்ரெண்டான மாடல்ஸ். இதுவும் நல்ல டிஸ்கவுண்ட் ப்ரைஸுக்கு தருவோம். நல்லா டிஸ்கவுண்ட் பண்ணி தரலாம். இதில் வேறு டிசைன்ஸ் எல்லாம் நிறைய வேறு வேறு பேட்டர்ன்ஸ் எல்லாம் வரும்.
நிறைய கலர் இருக்கு.
அதில் வேறு கலர்ஸ் ஐட்டங்கள் இப்படி கலர்ஸ் வரும். இந்த இப்படி கலர்களில் வரும். இன்னும் நிறைய கலர்ஸ் எல்லாம் இருக்கு.
நிறைய கலர் இருக்குது. இது டிஸ்கவுண்ட் தான் கொடுக்குறீங்க.
ஓ டிஸ்கவுண்ட் ப்ரைஸுக்கு நல்ல டிஸ்கவுண்ட் ப்ரைஸுக்கு கொடுக்கலாம்.
இந்த மாதிரி இந்தியன் கவுன் இருக்கு. இதுவும் நல்ல டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்களுக்கு தான் கொடுக்கும். நிறைய மாடல்ஸ் இருக்கு. இந்த மாதிரி வரும். இந்த அருகி இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் எல்லாம் வரும். இந்த அருகி இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் எல்லாம் வரும். டிஃப்ரெண்டான மாடல். இந்த அருகி இப்படி டிசைன்ஸ் எல்லாம் இருக்கு. எல்லாம் புது புது டிசைன்ஸ் தான். இந்த அருகி இந்த மாதிரி மாடல்ஸ் எல்லாம் வரும். அதே இதில் இப்படி கவுன்களும் வரும். இந்த அருகி இப்படியும் வரும். அதுக்கு கோட்டுகளும் வரும். இதில் கோட் வர மாதிரி மாடல்ஸ் இல்லை. இதே இது ஒரு சும்மா சாம்பிள் தான் காட்டுறேன். எக்கச்சக்கமான மாடல்ஸ் இருக்கு. இந்தியன் நல்ல டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்களுக்கு தரலாம். நீங்கள் என்ன இதுவும் இந்தியன் கவுன் தான். இதுவும் அந்த மாதிரி டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்களுக்கு வரும். புது புது டிசைன்ஸ் எல்லாம் நல்லா ஆஃபர் தான். 3500 ரூபா. ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறோம். டாப் கொக்கோன் மெட்டீரியலில் வரது. இந்த அருகி அதில் நிறைய கலர் செட்டுகள் இருக்கு, பார்க்கலாம். இப்படி ஒரு மாடல் வரும். இந்த அருகி இந்த மாதிரி மாடல்ஸ் எல்லாம் வரும். டிஃப்ரென்ஸ். இந்த அருகி இப்படி டிசைன்ஸ் இருக்கு. டிஃப்ரெண்டான மாடல்ஸ் கொக்கோனில் வரது இருக்கு. இந்த அருகி அதில் வாரத்தில் கலர்ஸ் இந்த மாதிரி கலர்கள் எல்லாம் இருக்கு. எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கு. நிறைய மாடல்ஸ்களும் இருக்கு. இப்படி டினைன் மெட்டீரியலும் வரும் அதோட சேர்ந்து. ரூபா தான். வெறும் 3500 ரூபா தான். ஒன்று கொண்டு ஃப்ரீ. இப்படி இந்தியன் மெட்டீரியல்லையும் வரும். இப்படி இந்தியன் டாப் இருக்கு. ரிச்சான டாப் எம்ப்ராய்டிங் ஒர்க் வச்சு வர மாதிரி. இது டிஸ்கவுண்ட் ப்ரைஸுக்கு தரலாம். அதில் நிறைய கலர்ஸ்களும் வரும். இந்த மாதிரி கலர்கள் இருக்கு. இதெல்லாம் புது டிசைன். இது பார்க்காத மாடல்கள் மக்கள் வித்தியாசமா இருக்கு. இது பார்த்த உடனேயும் பிடிக்கும், பார்க்க பார்க்கவும் பிடிக்கும். அப்படி சாமான் தான் இருக்கு. சரிங்க, இப்படி பேட்டர்ன்ஸ் இருக்கு, இப்படி இருக்கு. நிறைய எம்ப்ராய்டிங் ஒர்க் வச்சதுல நிறைய மாடல் இருக்கு. அப்படி வரும். இந்த மாதிரி இருக்கு. நிறைய நல்ல டிஸ்கவுண்ட் ப்ரைஸுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி இந்தியன் சல்வாஸ் இருக்கு. நல்ல டிஸ்கவுண்ட் ப்ரைஸுக்கு தான் கொடுக்குறோம். புது புது மாடல்கள் நிறைய எக்கச்சக்கமான மாடல் செல்வர்.